Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, zebion இண்டக்ட் 600VA UPS வந்து சரி பண்ண போகிறோம். யூபிஎஸ் வந்து கம்ப்ளைண்ட்னு சொல்லி வந்திருக்கு. இதே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டயக்னைஸ் பண்ணி எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட ஆன் பண்ணி காமிக்கிற பாருங்க. பஸ்ஸர் சவுண்டு மட்டும் கேட்கும், ஆனால் கண்டினியூஸ் ரன் ஆகாது. அவ்வளோதான். ஒரு ரிலே சவுண்டு கேட்டு உடனே ஆஃப் ஆயிரும். இதுதான் இதோட கண்டிஷன் இப்போ இருக்கிறதுல. இதுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேட்ரி தான் கம்ப்ளைண்ட்டு. பேட்ரி வீக் ஆகிட்டு அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் பை வந்து அப்படியே நிற்காது. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும். 3 ஸ்க்ரூவையும் நம்ம லூஸ் பண்ணாலே இந்த பாக்ஸை தனியாக எடுத்துடலாம். zebion UPS எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுக்கேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம zebion authorised service partner தான். ஒரிஜினல் பேட்ரி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் பிரிக்கும், அதனால இந்த ஸ்டிக்கரை வந்து இதுவரை யாருமே பிரிக்கலை. இதை வச்சு தான் சீலாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடியும். வரலன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேரெக்டாக உள்ள விட்டு லூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 3 ஸ்க்ரூவுமே கலத்தியாச்சு. கலத்திட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான். எல்லாம் ப்ரெஸ்ஸிங் டைப் தான். பார்த்தீங்கன்னா பாக்ஸ் தனியாக வந்துட்டு பேட்ரி ஃபஸ்ட்டு இந்த பேட்டரியோட வோல்டேஜ் தான் நம்ம செக் பண்ணணும், எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மல்டிமீட்டரில் பாருங்கள், மல்டிமீட்டரில் டிசி மோடில் 20 வோல்ட் வைக்கணும். 20 வோல்ட்டில் வச்சுட்டு பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினலில் ஒரு ப்ரோப்பு, பாசிட்டிவ் டெர்மினலில் ஒரு ப்ரோப்பு. பேட்ரி வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 12.9 13 வோல்ட் இருக்குது. இப்போ நம்ம லோடு கொடுக்கும்போது அந்த வோல்ட்டு வந்து அப்படியே நிற்குதா கான்ஸ்டண்ட்டாக அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பேட்ரி நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். நம்ம லோடை கொடுத்து பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா பேட்ரி ஓப்பன் ஆகிட்டு 15 வோல்ட்டுக்கு மேலே போகுது. 12 வோல்ட்டு தான் பேட்ரி. பேட்ரி தான் ப்ராப்ளம்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இப்போ ஆன் பண்ணும்போது பாருங்கள், அதெல்லாம் ஸ்டாண்ட் பையாக நிற்க முடியல. இப்போ நம்ம பேட்டரியை கலத்திடலாம். பேட்டரி எப்படி ஈஸியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது கிளிப்பு தான் போட்டிருப்பாங்க. இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் செக் பண்ணணும். நம்ம பவர் ஆன் பண்ணிவிட்டு இங்கே ரிட்டர்ன் கரண்ட் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். ரிட்டர்ன் கரண்ட் வந்தால் தான் நம்மளுக்கு பேட்டரி ரீசார்ஜ் ஆகும். இப்போ பார்க்கலாம், 17 வோல்ட் வருது. 17 வோல்ட்டு வரக்கூடாது கண்டிப்பாக. மேக்ஸிமம் அதிகபட்சம் 15 வோல்ட்டு அதே போதும். இப்போ நம்ம வேறு பேட்ரி, புது பேட்ரி போட்டு பார்க்க போகிறேன். இப்போ நம்ம வந்து புது பேட்ரி வச்சுருக்கோம். இந்த பேட்ரி கம்பெனி பார்த்திங்கன்னா zebion லியோச் அப்படிங்கிற ஒரு டைப்பில் இது வரக்கூடியது. இப்போ இதோட வோல்டேஜ் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். புது பேட்ரியோட வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இப்போ மல்டிமீட்டரில் பாருங்கள், 11.5 வோல்ட் வருது. இப்போ இந்த பேட்டரியை வந்து நம்ம யூபிஎஸில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். பாசிட்டிவ் ப்ரோப் பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணியாச்சு, நெகட்டிவ்ல கனெக்ட் பண்ணியாச்சு. இது மொத்தம் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட்டு 5 ஆம்ஸ் வரும். Maintenance free sealed lead acid battery தான், ஆனால் இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக தான் வரும். இப்போ இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை மோடுக்கு வந்துட்டு ஆன் ஆகிட்டு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேட்ரி தான் ப்ராப்ளம் இதில். இப்போ ரிட்டர்ன் கரண்ட்டு பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். இப்போ மல்டிமீட்டரில் வந்து நம்ம செக் பண்ணுறோம், 11.3 வோல்ட் வருது. இப்போ யூபிஎஸோட பவர் கேபிள் வந்து ப்ளக் பாயிண்டில் கொடுத்தாச்சு. இப்போ இதை ஆன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிலே ஆன் ஆகிட்டு சவுண்டு கேட்டு டிக்குன்னு. இப்போ ரிட்டர்ன் கரண்ட் வருதான்னு சொல்லி பார்ப்போம். 11.5 வந்துட்டு 5 6 அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே போகணும். ஓகே தான். ஃபஸ்ட் 11.3 இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் கரண்ட் ஏற போய் 11.6 வந்துட்டு. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம செக் பண்ணணும். பின்னாடி இதுக்கு மல்டிமீட்டருக்கு வந்து பின்னாடி வந்து ஏசி வோல்டேஜ் வருதான்னு சொல்லி செக் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம மல்டிமீட்டரில் என்ன இதில் இது எந்த சைடு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஏசி வோல்டேஜுக்குள்ளது ஆப்ஷனில் வைக்கணும். இது 600 வோல்ட்டு ஏசி வர மெஷர் பண்ணும். இப்போ அதே மாதிரி ப்ரோப்பில் வந்து நம்ம நியூட்ரல் ஃபேஸில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வருது. பார்த்திங்கன்னா 220 வோல்ட் வருது மல்டிமீட்டரில். இப்போது நம்ம அதே வோல்ட்டு பவர் ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணும்போது யூபிஎஸ்லேருந்து அவுட் ஆகக்கூடிய வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 157 நியர் எவ்வளோ வோல்டேஜ் அவுட் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். 157 வோல்ட் அவுட் ஆகுது. இதை வந்து கம்ப்ளீட்டாக 10 ஹவர்ஸ் பேக்கப் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம யூபிஎஸ் வந்து பக்காவாக நம்மளுக்கு இந்த கான்ஃபிகரேஷன் 5 ஆம்ஸ் பேட்டரியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 10 to 15 minutes backup இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சர்வீஸ் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம நிறைய ப்ராடக்ட் ரிலேட்டடான சர்வீஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன். எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.